ஏனுங்க, நான் தாங்க tirupurmaasi பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம kaajalagarval அவங்கள பற்றின விஷயந்தான். பாவம் அவங்க வந்து நல்லா தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இறந்துட்டதா வந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து போஸ்ட் போட்டுருக்குறாங்க, சரிங்களா? அவங்க வந்து நிறைய வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அவங்களுடைய சேனல்ஸில். ஸோ இந்த மாதிரி வந்து வியூவர்ஸ்க்காகவும் லைக்குக்காகவும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் வந்து இந்த மாதிரி தப்பான நியூஸ் எல்லாம் வந்து பரப்பக்கூடாது, சரிங்களா? எனக்கே சங்கடமாக போச்சு அந்த வீடியோ பார்த்துட்டு. ஸோ அவங்க நல்லா தான் இருக்காங்க, அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம்னு நான் சொல்கிறேன் காஜல் அகர்வாலுக்கு. ஸோ அது வந்து இந்த மாதிரி வந்து வியூவர்ஸ்க்காகவும் லைக்குக்காகவும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் வந்து இந்த மாதிரியான கேவலமான விஷயமெல்லாம் பண்ணுறவங்கள வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும். அப்போ தான் வந்து நாளை முன்ன வந்து நல்லா இருக்கிற ஒருத்தவங்களை வந்து இறந்துட்டதா வந்து சொல்லியெல்லாம் இந்த மாதிரியான போஸ்டெல்லாம் வந்து யாரும் போட மாட்டாங்க. அவங்க போஸ்ட்டில் போய் பார்த்தா நல்லா தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நான் இந்த பதிவு எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உடஞ்சி போயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்க அம்மா அப்பாலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதிவு அவங்களுக்காக வேண்டிதான், கவலைப்படாதீங்கக்கா. இது வந்து நீங்கள் பார்ப்பீங்களா என்னவோ எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய ஆதங்கத்தை நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.